ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை காலை ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 17 முறை சொல்லிவிடு. இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் நீ 17 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நாளை காலை ஏற்படும் என்பதை உன் சாயப்பா உனக்கு உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் உறுதியாக கிடைக்கும். உன் உயிரான உறவு, உன் மனமிரும்பும் உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை மீட்டு கொடுத்து உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது உறுதியாக நடந்தே விடும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நாளை காலை உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீ சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். இதை உன் சாயப்பா இன்றைய வியாழன் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.